கண்ணியமானவர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் நம் அனைவரினுடைய தேவைகளும் நிறைவேற்றி தரப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய கிருபையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்க்க சொன்ன ரமலானினுடைய கடைசி பத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ரமலானினுடைய கடைசி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக அதிக அதிகமாக ஓதிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ரை மட்டும் நாம் அதிக அதிகமாக ஓதுவதினால் நம்மினுடைய தேவைகள் அனைத்தும் நமக்கு நிறைவேற்றி தரப்படுகின்றது. நம் என்ன நல்ல காரியம் செய்தாலும் சரி, ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யலாம், இந்த ரமலான் மாதம் முடிச்ச உடனே இந்த காரியத்தை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சிருக்கீங்க. அல்லது இந்த ரமலானினுடைய மாதம் முடிந்த பிறகு நம்ம இந்த ஒரு வேலைக்கு போகலாம், இந்த ஒரு இடத்துல பணி செய்யலாம் அப்படின்னு நியத்து வச்சிருக்கீங்க. அல்லது இந்த ரமலானினுடைய மாதம் முடித்த பிறகு நம்ம வந்து ஒரு நல்ல திருமணம் நீண்ட நாளாக ஆகாம இருக்கும், ஒரு பெண் தேடலாம் அல்லது ஆண் தேடலாம், அப்படி கணவன் தேடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நிறைய தேவைகள் வச்சிருப்பீங்க. இந்த ரமலானினுடைய மாதம் முடிச்சோன்னா நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஆக உங்களினுடைய தேவைகளை நீங்க வந்து செய்வதற்கு முன்னாடி, அந்த நல்ல காரியங்களை செய்வதற்கு முன்னாடி இந்த ஒரு திக்ரை அதிக அதிகமாக நீங்க ஓதிட்டு ரமலானினுடைய மாதம் முடித்த பிறகு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த காரியத்துல அல்லாஹ் தாலா வெற்றியை தவிர தோல்வியை அந்த ஒரு காரியத்துல அல்லாஹ் தாலா தரமாட்டான். ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சிருக்கீங்க, இந்த ரமலான் முடிவதற்குள்ள இந்த தேவையை அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நீங்க ரமலானுடைய ஆரம்பத்திலே நீங்க ஒரு அமல் செஞ்சுக்கிட்டே வருவீங்க. இன்று வரை இந்த ரமலானுக்குள்ள அல்லாஹ் தாலா என்னை வந்து ஹஜ் செய்ய வச்சிடணும், உம்ரா செய்ய வச்சிடணும், இந்த ரமலானுக்குள்ள அல்லாஹ் தாலா இந்த என்ன என்னுடைய கடன் பிரச்சனைகளை, என்னுடைய வறுமை பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நியத்து வச்சிருப்பீங்க. ஆக உங்களினுடைய அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவதற்காக இந்த ஒரு திக்கரை நீங்க அதிக அதிகமாக ஓதுங்கள். இந்த ஒரு திக்கரினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் தாலா நீங்கள் எவ்வளவு பெரிய தேவையை நியத்து வைத்திருந்தாலும் அந்த தேவையை அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இந்த கடைசி பத்துல நபி அவங்க ஓதிய அந்த ஒரு திக்ர் என்ன, இன்னும் ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இன்னும் நிறைய சஹாபாக்கள், இன்னும் நிறைய வலிமார்கள், நிறைய ஷேக்மார்கள் இந்த ஒரு திக்கரை ஓதி பலனடைந்த நிறைய சாட்சிகள், இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ரு தான் இந்த ஒரு திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, அந்த திக்ரு என்ன, இது எப்போது ஓத வேண்டும் அப்படின்னா இதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு டைம் கிடையாது. இந்த டயத்துல தான் ஓதணும், இந்த டயத்துல ஓதணும், ஓதக்கூடாது அப்படின்ற எந்த ஒரு நேரமுமே கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போதெல்லாம் இந்த ஒரு திக்கரை ஓதிக்கிட்டே இருங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரை நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை ஓதுனீங்கன்னா போதும். கடைசியில நீங்களே யோசிப்பீங்க, இந்த ஒரு திக்கரினுடைய பொருட்டினால் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தேவையை நிறைவேற்றி தந்திருப்பானோ அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர் தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த ஒரு திக்கர், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பிஃபலி லைலத்தில் கத்ரி வ இஸ்ராரி லைலத்தில் கத்ரி வ அன்வாரிஹா வ பரகாத்திஹா அன் தகப்பல் துஆ தஅவாத்தினா வ அன் தக்லிய ஹாஜத்தினா என்ற இந்த ஒரு திக்ர். இதை வந்து அரபி தெரியாதவங்களுக்கு நான் தமிழ்லையும் இன்ஷா அல்லாஹ் நான் போடுறேன். அதை பார்த்த அனைவரும் ஓதுங்க. நம்ம அனைவரும் இந்த லைலத்துல் கத்ருடைய இந்த ரமலானினுடைய கடைசி பத்துல இந்த ஒரு திக்ரை அதிக அதிகமாக ஓதுவோம். நம்ம அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா நம்ம என்ன ஒரு தேவையை நீத்து வச்சோமோ அந்த தேவையை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.